ஹாய் ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எங்கள் அண்ணன் வந்து முத முதையாக ஒரு பிரியாணி பண்ண போகிறானா. அதுவும் என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா தம் பிரியாணியா. ஏதோ ஒன்று பண்ண போகிறேங்க. அது எப்படி இருக்குது, எப்படி பண்ணுறோம், நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா இல்லையான்னு சொல்லி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகேவா? நல்லா பண்ணுவோம்ல?
பண்ணிடுவோம், சிறப்பாக பண்ணிடுவோம்.
சரி தெரியா மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பிரியாணிக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி தான் பண்ண போகிறோம். கடையிலேருந்து பிரியாணி மசாலா வாங்கி போடுறதில்ல, புதுசாக அரைச்சி தான் பண்ண போகிறோம். நீங்கள் வாங்க என்னென்ன போட்டு அரைக்கிறோன்ட்டு வீடியோக்குள்ள போவோம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போறோம்னா, கொஞ்சம் நல்ல மிளகு போடணும், ஸ்டார் பூ,
இது ஸ்டார் பூ. ஸ்டார் பூ போட்டு
பட்டை, அதாவது கிராம்பு,
கிராம்பு
சாக மாட்டேங்க.
ஒரு 4 ஏலக்காய்.
மல்லி ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருக்கு. நீங்கள் முழு மல்லி போட்டாலும் பிரச்சனை கிடையாது. இலை,
இதான் இலையா? சரி, இலை வேப்பலை.
இது என்ன இலமை இது? அடடா,
இது கசகசா.
இதை ஒரு நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு பொடியாக வத்தல், அதாவது காஞ்ச மிளகாய் இதில் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கி நீங்கள் வந்து தனியாக மிளகாத்தூள் போடனாலும் போட்டுக்கிடலாம். அடுத்தானே ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் நல்லா காய வச்சு அடித்து எடுத்து வச்சிருக்கு மிக்சியில் போட்டு, நல்லா இருக்கும்.
மிக்சிலையா?
ரைஸ்,
சீரகம் போட மறந்துட்டு லைட்டாக சீரகம். இது சோம்பு, சோம்பு கொஞ்சம் பெருஞ்சீரகம், சோம்பு.
சோம்பு. மக்களே அவ்வளோதான், வறுத்து முடிஞ்சாச்சு, நல்லா வறுத்தாச்சு. இனி நம்ம இதை எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும்.
ஆற வைக்கணும்.
ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஓகேங்களா
இந்த ஆற வைக்கிறது தட்டு.
மக்களே? இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான வெங்காயத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்கிடணும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வெட்டிக்கிடுவோம். ஓகேங்களா?
நறுக்குன வெங்காயத்தை பொரிச்சு எடுக்க போகிறோம் எண்ணெயில். இது வந்து மந்த்ரா கடலை எண்ணெய், நல்லா இருக்கும் சமையலுக்கு.
என்ன ப்ரொமோஷனா மந்த்ராக்கு?
எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. அப்புறம் நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு பொரிச்சு எடுத்துவிடுவோம்.
என்ன கொதிக்காத, என்ன சூடாக இருக்கும்.
கொதிச்சிருச்சு, இங்கே பாரு, முட்டை முட்டையாக வரும்.
ஆ சரி போடு.
கையில் தேய்ச்சிடாம.
மேலே
ஒன்று வந்துட்டா எடுக்கலாமா?
நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு கேஸ் பார்த்துடுங்க. வறுத்த பிரியாணி மசாலாவை அரைச்சிருவோம். பிரியாணி மசாலா
இந்த மாதிரி
மசாலா ரெடி பண்ணியாச்சு மக்களே.
இஞ்சி பூண்டு அரைச்சிருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு தேவையான அளவு பூண்டு, 2 பச்சை மிளகா, மல்லியில் போட்டுருவோம் கேஸ். இவன் ஏசிக்கிட்டே இருக்கான்.
நறு நறுன்னு அப்படியே
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நல்லா தீ மேலே வர வருது. சட்டியை சப்புன்னு பிடிக்கும். பட் இங்கே கமந்து கிடக்கும். ம்,
கவுந்து கிடக்கு. ம், விடு விடு, அப்படியே இருக்கிறாரு.
தண்ணி இப்போ சென்டரில் கிடக்கலாம்.
ம், இதனால் நல்ல எண்ணெய் தான், கடலை எண்ணெய். அதனால் நம்ம வந்து மறுபடியும் அதிலே போடுறோம். மக்களே, நம்ம இதில் என்னென்ன மசாலா போட்டிருக்கோம்னு சொல்லி யாருக்குமே உங்களுக்கு தெரியும். இதை 2 மணி நேரம் நம்ம ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம இப்போ போடுறோம். ஓகேங்களா?
40 எடுத்து வரலையோ?
ஆமாம், எடுத்து வரேன். தண்ணி ஊற்றல.
ஊற்றிட்டா
ஆமாம், ஊற்று, ஊற்றிடு, அவ்வளோதான். ஆ,
கல்யாண சமையல் சாதம். மக்களே, இப்போ நம்ம சிக்கன் வெந்திருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்துறோம்.
ஃபோக்கஸ் பண்ணிக்க.
அது நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படி இது அப்படி கிரேவியாகவே வந்து வெறுஞ்சோரை வளர வரசி சாப்பிட்டுலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
ம்,
போடு, உள்ள போதும்.
உட இது பண்ணி விடு.
எப்படி அதை ஊற்று, அதை எடுத்து ஊற்றுங்க.
இப்போ மொத்தமாக போட்டுருவீங்களா இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் வச்சிருப்பீங்களா?
இன்னும் கொஞ்சம் வச்சுருப்போம் லாஸ்ட்டில். அதுக்கு இறச்சி எடுத்து போடல.
இருக்கலாம், மசாலா கம்மியாக தானே இருக்கு.
ஆ, இல்லை இல்லை, போதும்.
சோறு நிறையா இருக்கு, அதிகமாக அது காலத்தை தட்டி விடல.
வா.
நீ எதுவும் பண்ணலப்பா.
நான்
எடுத்து அந்த சைடு சரிச்சிரு. இல்லை இந்த சைடு சரி, இந்த ஒரு சைடு சரி.
சரிக்காத இது பறக்கும், புகை பறக்கும்.
அப்பா
கையை அடுப்பு கொண்டு வச்சுட்டானா
டக்குன்னு எடுத்து இதிலே கிளவில. ம்
மெதுவாக தட்டிக்கலாம். அவ்வளோதான்.
ம்
கிண்டு.
நீண்டு எடுத்து நீ அள்ளி கொடு.
ஏன் கிண்டினோம்னா கடைசி நான் கிண்டினாலும் இந்த பிரியாணி டேஸ்ட்னே சொல்லுவோம்.
நான் கிண்டனால தான் இவன் தான் உடச்சி விட்டான் அப்படிம்பா, வேற பிரியாணி உடச்சி விட்டான் அப்படின்ட்டு.
ஆமாம், கொடுக்க சாப்பிடுவாக்கு.
அள்ளி வேலை பார்த்துருப்போம்.
அடியில் பிடிச்சிருக்கா? ஆ
கிண்டுனா கரெக்டாக இருக்கும்.
அதுதான் பிரியாணி.
பிடிச்சிருக்காளே?
இல்லை இல்லை
பிடிக்கல.
இல்லை,
நீ பாரு, சூடில் தெரிய மாட்டேங்குது.
இந்த பிரியாணி கரெக்டாக இருக்காது. புது புது பிரியாணி.
சென்டரில் மசாலா இருக்குமா?
இந்தா கொண்டு போ.